இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலீசார் நேர்மையாக பாரபட்சம் இல்லாமல் பணியாற்ற வேண்டும். காவலர்கள் பாராட்டு விழாவில் ஆளுநர் பேச்சு. வாலிபர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. சென்னை தம்பதி கைது. போலீசார் தங்களது கடமைகளை திறமையாக, நேர்மையாக, பாரபட்சம் இல்லாமல், எதற்கும் பயப்படாமல் மக்கள் நலனை கவனத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் காக்கி உடை வீரர்கள் எனும் தலைப்பில் காவல்துறையில் சாதனைகள் புரிந்த காவலர்களுக்கான பாராட்டு விழா மரப்பாலத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு காவல்துறையில் சாதனை படைத்த காவலர்களுக்கு விருதுகள் வழங்கி வாழ்த்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பேசுகையில், காவல்துறை இந்த சமுதாயத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. காவலர்களின் செயலும் பணியும் மிகவும் உன்னதமானது, உயர்வானது, போற்றக்கூடியது. ஒரு நாட்டுக்கு இராணுவம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு காவலர்களுக்கும் முக்கியமான இடம் உண்டு. அதாவது உள்நாட்டின் பாதுகாப்பு காவலர்கள் கையில் தான் இருக்கிறது. அதிகாரிகள் முதல் கடல்நிலை காவலர்கள் வரை அனைவரின் பங்களிப்பும் இதில் அடங்கும். பணியில் சேர்ந்த நாள் முதல் உங்களுடைய தனிப்பட்ட சந்தோஷங்களை மக்களுக்காக தியாகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் பணி செய்கிறீர்கள். பண்டிகை காலங்கள், இயற்கை சீற்றம் மற்றும் பேரிடர் காலங்கள், இன்னும் பல நேரங்களில் உங்கள் குடும்பத்தாரை மறந்து, உறவினர்களை மறந்து மக்களுக்காக பணி செய்கிறீர்கள். இதற்கு உதாரணம், சமீப காலத்தில் நம்முடைய நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கிய கொரோனா அச்சுறுத்தல் காலத்தில் காவலர்களின் பணி போற்றக்கூடியதாக இருந்தது. அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. புத்தாண்டு கொண்டாட்டம், தீபாவளி பண்டிகை, கோவில் திருவிழாக்கள் இவற்றை குடும்பத்தோடு காவலர்கள் கொண்டாடி மகிழ்வதில்லை. அதனால் தான் நமது பிரதமரும் ஒவ்வொரு தீபாவளியும் படை வீரர்களோடு கொண்டாடி வருவதை நாம் பார்க்கின்றோம். ஒரு கிராமம், ஒரு மாநிலம் அல்லது ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் உள்நாட்டு பாதுகாப்பு மிகவும் முக்கியம். அதற்கு காவலர்களே முழு பொறுப்பு. காவலர்கள் செய்யும் செயல்களால் மக்கள் பாதுகாப்பாக உணர்ந்தால்தான் அவர்கள் சுதந்திரமாக சிந்திக்க முடியும். அப்படி சிந்திக்கும் பொழுதுதான் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க முடியும். காவல்துறையினரை கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்கள் கடமைகளை நீங்கள் திறமையாக, நேர்மையாக, பாரபட்சம் இல்லாமல், எதற்கும் பயப்படாமல் மக்கள் நலனை கவனத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும். அப்படி பணியாற்றும் பொழுது நீங்கள் மிகவும் சுதந்திரமாக உணர்வீர்கள். இந்த சமுதாயமும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் குறிப்பாக காவல்துறையினர் தங்கள் கடமையை செய்ய தவறினால் அந்த சமுதாயம் தன் அழிவை மிக விரைவில் சந்திக்க நேரிடும். நீங்கள் பணியில் இருக்கும் பொழுது ஒருவர் கஞ்சா விற்பதையோ அல்லது உபயோகிப்பதையோ பார்த்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அது இந்த மாநிலத்தை மட்டுமல்ல இந்த நாட்டையே பின்னோக்கி தள்ளிவிடும். ஆகவே காவலர்கள் தங்கள் கடமையை தவறாமல் தவறு செய்தவர்களுக்கு சட்டப்படி தண்டனை பெற்று தருவதில் கவனமாக இருக்க வேண்டும். புதுச்சேரி காவலர்கள் அணியும் சிவப்பு நிற தொப்பி உலகம் முழுவதும் புகழ்பெற்றது. அது புதுச்சேரி காவலர்களின் தனித்த அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. இவ்வாறு துணைநிலை ஆளுநர் பேசினார். வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் கோவிலுக்கு சொந்தமான பதினோரு ஏக்கர் நிலத்தினை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டு சீல் வைக்கப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சுமார் பதினோரு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் முதலியார்பேட்டை வேல்ராம்பட்டில் நாற்பது ஆண்டுகள் தனியார் குத்தகைதாரர் ஆக்கிரமித்து வைத்திருந்தார். இது தொடர்பாக இந்து அறநிலையத்துறை மூலம் நீதிமன்றம் மூலம் வழக்கு தொடரப்பட்டு சுமார் நாற்பது ஆண்டுகளாக வழக்கு நடைபெற்று வந்தது. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வழக்கை அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்களின் பெரும் முயற்சியால் வீராம்பட்டினம் திருப்பணிக்குழு, மக்கள் குழு ஆகியோரின் ஆதரவுடன் சுமார் நூறு கோடி மதிப்புள்ள நிலத்தை இன்று புதுச்சேரி வருவாய்த்துறை வட்டாட்சியர் பிருத்திவிராஜ், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, கோவில் தனி அதிகாரி சுரேஷ், வீராம்பட்டினம் மக்கள் குழு, திருப்பணிக்குழு ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நிலம் மீட்கப்பட்டு வட்டாட்சியர் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. முதலியார்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வழக்கை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களுடன் தொடர்ந்து முயற்சி செய்து நிலத்தை மீட்டதற்கு அரியாங்குப்பம் தொகுதி மக்கள் சார்பாக வீராம்பட்டினம் பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய மயமாக்கல் ஆங்கில ஆய்வுகள் வடிவம் மற்றும் கோட்பாடு என்ற தலைப்பில் தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆங்கிலத்துறை சார்பில் இந்திய சமூக அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவன நிதி உதவியுடன் இந்திய மயமாக்கல் ஆங்கில ஆய்வுகள் வடிவம் மற்றும் கோட்பாடு எனும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கம் சுப்பிரமணிய பாரதியார் கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. கருத்தரங்கத்தின் முதல் நாளில் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டார். பிலாஸ்பூர் காசுதாஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் அலேக் குமார் சக்கரவால் சிறப்புரை வழங்கினார். அவர் சிறப்புரையில் இந்திய பண்பாட்டினை ஆங்கில இலக்கியங்கள் எவ்வாறு பதிவு செய்துள்ளன என்பதை எடுத்து காட்டினார்.
அவரைத் தொடர்ந்து Chennai Indian Institute of Technology பேராசிரியர் ஜோதிர்மய திருப்பாதி கருத்தரங்க மைய உரை வழங்கினார். அவர் தம் உரையில் இந்திய இலக்கியங்களின் நடை, கரு முதலியனவை மேற்கத்திய இலக்கியங்களில் எவ்வாறு பிரதிபலிக்கின்றன என எடுத்துரைத்தார். இக்கருத்தரங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மகேந்திர ஜெகநாத் துத்தே கருத்தரங்கத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்தினார். இரண்டு நாட்கள் நடைபெறும் கருத்தரங்க அமர்வுகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், அறிஞர் பெருமக்கள் ஆய்வுரை வழங்க உள்ளனர். கருத்தரங்கத்தில் ஆங்கிலத்துறை பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் அனைத்து துறை பேராசிரியர்களும் மாணவர்களும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வாலிபர்களை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் மோசடி செய்த சென்னை தம்பதியினரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா என்கிற பாரதி ராஜா, இவரது மனைவி சாந்தி மீனா. இவர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் அனுப்புவதாக கூறி அதே பகுதியில் அலுவலகம் நடத்தி வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த பழனி என்பவர் அவரது மைத்துனரின் வேலை தொடர்பாக வேளச்சேரியில் ராஜா சாந்தி மீனாவை சந்தித்து பேசினார். அப்பொழுது பழனியின் மைத்துனரை கனடா நாட்டில் பல லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் இதற்கு அதிக பணம் தேவைப்படும் என்றும் தம்பதியினர் கூறியுள்ளனர். இதையடுத்து புதுச்சேரி வந்த தம்பதியினர் பழனியிடம் பனிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயை பெற்றுச் சென்றனர். அதன் பிறகு பழனியின் மைத்துனரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்காமல் காலம் கடத்தி வந்தனர். இதனால் சந்தேகமடைந்த பழனி சென்னை வேளச்சேரிக்கு சென்று பார்த்தபொழுது பாரதி ராஜாவின் அலுவலகம் பூட்டியிருந்தது. இதில் அதிர்ச்சி அடைந்த அவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து இது குறித்து புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் ராஜா, சாந்தி மீனா, அவரது தோழி புவனேஸ்வரி மற்றும் கார் ஓட்டுநர் ஆகிய நான்கு பேர் மீது மோசடி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் ராஜா, சாந்தி மீனா தம்பதியினர் புதுச்சேரியில் உள்ள பல வாலிபர்களிடம் வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கில் பணம் மோசடி செய்தது தெரியவந்தது. இதனிடையே ராஜா மற்றும் சாந்தி மீனா தலைமறைவானார்கள். அவர்களை கடந்த ஆறு ஆண்டுகளாக போலீசார் தேடி வந்த நிலையில் பெங்களூருவில் பதுங்கி இருந்த அவர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே வேலைக்காக பணம் கொடுத்து ஏமாந்த புதுச்சேரியை சேர்ந்த வாலிபர்கள் மற்றும் இவர்கள் நகை மோசடி செய்துள்ளது தொடர்பாகவும் பலர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்து வருகின்றனர். மேலும் சிறையில் அடைக்கப்பட்ட தம்பதியினரை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை செய்ய உள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் வில்லியனூர் தொகுதியில் வீட்டுக்கு ஒரு மரம் திட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் பசுமை புதுச்சேரி இயக்கத்தின் கீழ் தாயின் பெயரில் வீட்டுக்கு ஒரு மரக்கன்றுகள் வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட உதயம்பட்டு கிராமத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு ஒவ்வொரு வீட்டிற்கும் மரக்கன்றுகள் வழங்கும் பணியை துவக்கி வைத்தார். மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் நோக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு குழும அதிகாரிகள் வீடு வீடாக சென்று கொய்யா, மா, பலா, நாவல், எலுமிச்சை, நெல்லி உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் தேவநாதன், திட்ட அதிகாரிகள் பன்னீர்செல்வம், சாந்தலட்சுமி, விமல்ராஜ், தினேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், ஹரி, கிருஷ்ணன், திருவேங்கடம், நாராயணமூர்த்தி, பத்மநாபன், பர்குணன், பாலு, கோவிந்தராஜ், மூர்த்தி, மிலிட்ரி முருகன், கோவிந்தசாமி, மாரிமுத்து, ரவி, ஆனந்த், முரளி ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக புகையிலை இல்லாத இளைஞர் பிரச்சாரம் மற்றும் எதிர்ப்பு தினத்தை அனுசரித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக புகையிலை இல்லாத இளைஞர் பிரச்சாரம் மற்றும் எதிர்ப்பு தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு செவாலியர் செல்லான் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி மாணவர்களுக்கிடையே புகையிலை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மற்றும் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இப்பேரணியில் மாணவர்கள் புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்திய வண்ணம் கோஷமிட்டபடி முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். பள்ளி துணை முதல்வர் வேலாயுதம், ஆசிரியர்கள் மனோகர் மற்றும் கலைமன்னன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷக்கீலா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன் முன்னிலை வகித்தனர். கிராமப்புற செவிலியர் விருத்தம்பால் மற்றும் பூஷ்ணம் நன்றியுரை கூறினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் நந்தினி மற்றும் ஜெயந்தி சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் பொதுமக்களுக்கு புகையிலை உபயோகிப்பதை தவிர்க்கும் வண்ணம் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரச்சுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது.
காரைக்கால் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் திடீர் ஆய்வு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கனமழை காரணமாக காரைக்கால் நகர பகுதிகள் மற்றும் நெடுங்காடு, திருநள்ளாறு, கோட்டுச்சேரி, திருப்பட்டினம் உள்ளிட்ட கிராமப்புற தாழ்வான பகுதிகளில் ஆங்காங்கே மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறி வருகிறது. இந்த நிலையில் காரைக்கால் நகர பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் நேற்று மாலை நேரில் சென்று ஆய்வு மேற்கொள்ள தொடங்கினார். அப்பொழுது பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் குடியிருப்பு பகுதிகளில் தேங்கிய மழைநீரை உடனடியாக வெளியேற்றுமாறு பொதுப்பணித்துறை நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் அப்பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஜேசிபி இயந்திரம் கொண்டு அகற்றுமாறும், மின் இணைப்பை துண்டித்து நீர்நிலைகளில் செல்லும் மின் கம்பிகளை அகற்றி தூர்வாரும் பணியை முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நெடுங்காடு தொகுதிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள மழைநீர் சூழ்ந்த குடியிருப்புகளில் உள்ள அனைத்து வீடுகளிலும் உள்ளே சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் முதியோர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகளிடம் பத்து கிலோ அரிசி மற்றும் பிரெட் பாக்கெட்டுகளை வழங்கி பேரிடர் காலங்களில் பாதுகாப்புடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். காரைக்காலில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு படகு போட்டி நடைபெற்றது. இதனை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மீன்வளத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் மீனவர்கள் இடையேயான படகு போட்டி நடைபெற்றது. இந்த படகு போட்டியை புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த படகு போட்டியில் பதினோரு மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் படகு போட்டியை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் காரைக்கால் கடற்கரைக்கு வருகை தந்தனர். படகு போட்டியில் மண்டபத்தூர் மீனவ கிராமத்தை சேர்ந்த படகு முதலாம் இடத்தையும், காளிக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த படகு இரண்டாவது இடத்தையும், பட்டினச்சேரி மீனவ கிராமத்தை சேர்ந்த படகு மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. இதனை அடுத்து வெற்றி பெற்ற மீனவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசு மற்றும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. நைஜீரியா நாட்டில் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் இயற்கை முறை விவசாயத்தை பயிற்றுவித்துள்ள ஆன்மீகவாளர் வெற்றி செல்வன் இந்தியா முழுவதும் இதனை பின்பற்றி பாதுகாக்க வேண்டும் என மக்களிடம் கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி திருக்கனூர் அடுத்துள்ள கொண்டாலம்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஆன்மீகவாளர் மற்றும் இயற்கை விவசாயியுமான வெற்றி செல்வன் இயற்கை முறை விவசாயத்தை செய்து வருகிறார். இதனை அறிந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நைஜீரியா நாட்டை சேர்ந்தவர்கள் தங்களது விவசாய நிலத்தில் இதுபோன்ற இயற்கை முறை விவசாயம் பயிற்றுவிக்க கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று நைஜீரியா நாட்டில் இயற்கை முறையில் பல பயிர் சாகுபடியினை பயிர் செய்து பயிற்சி அளித்துள்ளார். இதனை மேம்படுத்தும் வகையில் அப்பகுதியில் கோசாலை அமைக்கப்பட்டு விதை வங்கி அமைத்தல், விவசாய பள்ளி பயிற்சி நிலையம், இயற்கை முறையில் பல பயிர் சாகுபடி ஆராய்ச்சி நிலையம் உள்ளிட்டவைகளை முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அமைத்து பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இதில் நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட காய்கறி ரகங்கள், எண்ணெய் வித்துக்கள், மரங்கள், மூலிகைகள், பூச்செடிகள், பழமரங்கள் உள்ளிட்டவைகளை ஒருங்கிணைந்த சாகுபடி பண்ணையாக அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று நமது இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் செயற்கை உரங்கள் பயன்படுத்தாமல் இயற்கை முறை விவசாயத்தை நூறு சதவீதம் பயன்படுத்தி பயிர் சாகுபடி செய்ய வேண்டும் எனவும், விவசாயிகள் அனைவரும் தாங்கள் அறிந்த விவசாய முறையினை தங்களது பிள்ளைகளுக்கு அவசியம் பயிற்றுவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் நோயற்ற ஆரோக்கியமான சமுதாயத்தை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காக்காயன் தோப்பு அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்து பார்வையிட்டார். அரியாங்குப்பம் காக்கையன் தோப்பு பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். இதில் ஐந்தாம் வகுப்பு வரையில் உள்ள அனைத்து மாணவர்களும் தங்களது சிறப்பான படைப்புகளை காட்சிப்படுத்தினர். அவைகளை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். மேலும் இவ்விழாவில் பள்ளி துணை ஆய்வாளர் லிங்கசாமி வரவேற்புரை வழங்கினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியை ஆரோக்கியமேரி காளிங்கராயர் மற்றும் ஆசிரியர்கள் அருள்ராஜ், மாலதி, புஷ்பா, இந்துமதி, திலகவதி, மகேஸ்வரி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் விழாவில் பள்ளியின் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலீசார் நேர்மையாக பாரபட்சம் இல்லாமல் பணியாற்ற வேண்டும். காவலர்கள் பாராட்டு விழாவில் ஆளுநர் பேச்சு. வாலிபர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. சென்னை தம்பதி கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.